அவள் பேர் தமிழரசி. சரியான படம் அது, நல்லா போன படம். ஜெய் அன்னைக்கு வந்து தனஞ்சயன் மோசப்பேர்னு ஒரு நிறுவனத்தில் தனஞ்சயன் வந்து இருந்தார். அன்னைக்கு அவர் இருந்தப்போ அவர் தான் ப்ரொடியூசராக இருந்து மோசப்பேர் நிறுவனம் ப்ரொடியூசரு தனஞ்சயன் வழங்கினார். அப்போ தான் சினிமாக்குள்ளே வரார் தலைவர். ஆடியோ லான்ச் சினிமாக்குள்ளே வந்து மோசப்பேர் தனஞ்சயனாக தான் ஃபஸ்ட்டு வந்தார். அவள் பேர் தமிழரசி. இது வந்து டேரக்டரோட க்ரியேட்டிவ்க்காக தான் இதெல்லாம் காட்டுறாங்க. இந்த இன்விடேஷன்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க, நிறைய பேருக்கு ஞாபகமே இருக்காது. முதல்ல நடித்த ஜெயிக்க ஞாபகம் இருக்காது. இதில் ஒரு ஹைலைட் பாருங்கள், நம்ம Vijay Antony sir. Vijay Antony sir தான் மியூசிக். பாடல் ஆசிரியர் நா முத்துக்குமார், ஏகாதசி ஏக்நாத், திருவாரூரையார். இவங்க சீஃப் கெஸ்ட்லாம் பாருங்கள் யார் யார் வந்திருக்காங்கன்னா. அன்னைக்கு சீஃப் கெஸ்ட் யார் யார் வந்திருக்காங்கன்னா ராமநாராயணன் சார், ஹன்சராஜ் சக்சேனா, இவங்களாம் அப்போ வந்து பீக்கில் இருந்தாங்க. அதனால் தொடர்ச்சியாக இவங்க தான் வருவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்துருப்பீங்கள்ல, 3 பேர் வந்துட்டு இருக்காங்களா ரெகுலராக, நம்ம பேரரசு சார், தாக் வார்த்தாங்க அந்த மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா அமீர் பார்த்திபன், சசிகுமார் சார், அதுக்கப்புறமா Suhasini madam, Ameer sir, Sasi sir, Mysskin, Venkat Prabhu, Suseenthiran sir, Pandiraj sir, இயக்குனர் திரு பாண்டியராஜ். டேட் பாருங்கள், இடம் வந்து பிளர் ஆகுது. ஓகே, இடம் வந்து சத்தியம் தேட்ரு, 2/2009ங்க, 2009. சரியான லவ் ஸ்டோரி படம். அன்னைக்கு பேசப்பட்டுச்சு. விஜய் சார். இதெல்லாம் டேரக்டரோட க்ரியேட்டிவ். அன்னைக்கு எடுத்ததை அப்படியே வந்து போடுவாங்க. அதில் எழுதியிருக்காரு பாருங்க. இன்விடேஷன்லேயே பாதி கதை சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு அந்த இன்விடேஷன் கலாச்சாரமே வந்து காணாம போயிடுச்சு. நான் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாத்து வச்சேன். அது ஒன்றும் பண்ண முடியாது. ஃப்ளட்டு வேறு வந்து எனக்கு கழுத்தளவு தண்ணி வந்துச்சு ஏரியாவில். அதனால் எதுவுமே செய்ய முடியல. அதில் எடுத்து கொஞ்சத்தை காய வச்சு தான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், தனித்தனியாக வந்துருச்சு. பின்னாடி இருக்கும் ரெண்டுத்துலேயுமே. ஓகே, கஞ்சா கருப்பு. கஞ்சா கருப்பு. மீரா கதிரவன், அவள் பேர் தமிழரசி. அன்றைக்கி வந்த படம். அதுக்கடுத்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காரு மறுபடியும் மீரா கதிரவன் சார். பார்ப்போம், படம் வரும்போது தெரியும். அவர் படங்கள் நல்லா இருக்கும், எல்லாமே பார்க்கக்கூடியதாக இருக்கும். பழைய விஷயங்கள் இதெல்லாம். நூறாவது நாளுன்றது இன்றைக்கி வந்து 100வது நாளுன்றதே கிடையாது. 3 நாள் தான் 100வது நாள். அன்றைக்கி மழை மழை படம் ரொம்ப நாள்லாம் கிடையாது. படத்தை விஷயத்தை நான் சொல்கிறேன். 2010இல் 100 நாள் ஒன்று படம் மலமலம் படக்குழுவினர் யார் யாருன்னு பாருங்க. அன்னைக்கு சீஃப் கெஸ்ட் பாலச்சந்தர் சார் வந்தார். அன்னைக்கு ஏவிஎம் சரவணன், பாக்யராஜ், பாலு மகேந்திரா சார், பாலச்சந்தர் சார்லாம் இன்றைக்கி இல்லை. அன்னைக்கு வந்து இந்த படம் சீஃப் கெஸ்ட்டாக வந்தது. அதுக்கப்புறம் நடிகர் கார்த்திக் முன்னாடி போட்டாங்க. கேடயம்லாம் வாங்கியிருக்காங்க, ஷீல்டு. 100 நாள். இது மொத்தமாக இருக்குது. ஸ்லோவாக காட்டுறேன், அப்படியே பார்த்துக்கோங்க. 100வது நாள் ஃபங்க்ஷனு, ஷூட்டிங் ஸ்பாட்டு, அதுக்கப்புறமா வந்து நடந்த சுவாரஸ்யங்கள் எல்லாமே. 100 நாள் செலிப்ரேஷன் டேஸ் அதை வச்சுலாம் போட்டுருக்காங்க. எல்லாமே படத்தில் நடந்த எல்லாம் மொத்த விஷயங்களும் இதில் வச்சுருக்காங்க. இது 100வது நாள். ஆனால் 100வது நாள் போஸ்டர் வந்து 100வது நாள் மாஞ்சா வேலு, மாஞ்சா வேலு. இது வந்து ஒரு ஹைலைட் என்னன்னா, இந்த 3Dயில் இருக்கும். அருண் விஜய் ஃபேஸை பாருங்கள், மாறும் பாருங்கள். பார்த்தீங்களா? ஃபேஸ் மாறும், பார்த்தீங்கன்னா தெரியும். 3Dயில் இருக்கும். இதுவும் டைரக்டர் வெங்கட் தான். அந்த படம் 100 நாள் ஓட்டுனதுனால இந்த படத்துக்கு அவர் கொடுத்துருக்காரு. ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மாமனார் தான், அருண் விஜய் சாரோட மச்சான் எம் சுசில் ஹேம்நாத் அவர் மாமனார். அன்னைக்கு வந்து ஏ வெங்கடேஷ் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். படம் ஹிட்டு தான், ஹிட்டான படம். அந்த படத்துக்கு வந்து ட்ரெய்லர், அதாவது 100வது நாள் விழாலேயே வந்து மாஞ்சாவேலோட ஆடியோ லான்ச், மலை மலைன்ற ஒரு படத்தோட 100வது நாள் மாஞ்சாவேலு படத்தோட ஆடியோ லான்ச். ஆடியோ லான்ச் வந்து 100வது நாளோட விழாவை சேர்த்து கொண்டாடினாங்க. அதோட இன்விடேஷன் தான் இது. ஆடியோ லான்ச் யார் யார் வந்தான்னு பார்ப்போம். Abirami Ramanathan, Abirami theatre owner, VC Gunanth sir, Kalaipuli G Sekaran. இது நடந்தது எப்போ? அப்படியே வரும். சத்யம் தேட்டர் தான் நினைக்கிறேன். ஆமாம், சத்யம் தேட்டர். சத்யம் தேட்டரில் தான் நடந்துச்சு 14/3/2010 Manjavelu. Feather touch entertainment Arun Vijay சாருக்காகவே தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம். அவரை வச்சு ஹிட்டு கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு ஹிட் ஆச்சு படங்கள். அந்த படத்தோட ஆடியோ லான்ச். இதுவும் ஹிட்டான படம் தான். படத்தோட இன்விடேஷனு, ஹீரோயின் உங்களுக்கு தெரியும். படம் காமெடியாக இருக்கும். சந்தானம், கஞ்சா கருப்பு, ஃபைட் சீக்வன்ஸ்லாம் டெரராக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். எஃபெக்ட் போட்டிருப்பாரு. கூட நடித்த நடிகர்கள்லாம் இருக்காங்க பாருங்க. கார்த்திக் சார்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படத்தில் பார்க்கலாம். ஸ்டண்ட்டு கனவு கண்ணன் படத்துக்காக அன்றைக்கி மொட்டை போட்டார். நான் மாமனாவே படம் எடுத்துட்டாருன்னு பார்த்தீங்கன்னா கோரியோகிராஃபர் யார்? Song Dinesh master. Dinesh master தான் கோரியோகிராஃபர் அன்னைக்கு இந்த சாங்குக்கு. இதுதான் ப்ரொடியூசர் ஹேம்நாத், அருண் விஜய் சாரோட மச்சான். அருண் விஜய் சாரை வச்சு எடுத்த படம் அது மாஞ்சாவேலு. மாஞ்சாவேலு வந்து காலையில் சத்யம் தேட்டரில் ஆடியோ லான்ச்சு. இந்த படம் வந்து மதியம் ஹோட்டலில், அக்காடு ஹோட்டல், டி நகரில் இருக்க அக்காடு ஹோட்டலில் வந்து 100வது நாள் விழா. அன்றைக்கி வந்து Balachander, Balu Mahendra sir, Ravikumar sir, K Bhagyaraj இவங்கெல்லாம் வந்து வந்திருந்தாங்க. அன்றைக்கி ஷீல்டு கொடுக்குற மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க 100வது நாள்னால. டோட்டல் படத்தோட டீமே வந்து அந்த இன்விடேஷன் அது. அதை சேர்த்து அடிச்சிட்டாங்க. 100வது நாள் ஃபங்க்ஷனோடய சேர்த்து அடிச்சிருந்தாங்க.
ஓகே, இது ராவணன், ஒன்றும் பண்ண முடியாது. மணிரத்னம் சார் எடுத்த படத்தோட இனிஷியேஷன் இது. இதுக்கு மேலே காப்ப முடியல. ஒட்டிக்கிச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும், ஓப்பன் பண்ண முடியல. இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ண முடிஞ்சது இதில்.